வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா பி ஆர் வைத்திருப்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை, புதிய விதிகள் வெளியீடு. கனடாவை உலுக்கும் புதிய சட்ட திருத்தம், விடுக்கப்பட்ட அதிரடி அறிவிப்பு, கனடாவில் வெடித்த சர்ச்சை. நோவாஸ்கோஷியாவில் கடுமையான நீர் கட்டுப்பாடுகள், மீறினால் தண்ணீர் இணைப்பு துண்டிப்பு, மக்களுக்கு பகீர் எச்சரிக்கை. பிரிட்டிஷ் கொலம்பியா உணவகத்தில் சாலட் சாப்பிட்டவர்களுக்கு அவசர எச்சரிக்கை. பத்து மில்லியன் மோசடி, வாடிக்கையாளர் பணத்தில் முறைகேடு, ஐப்ரோ ரியாலிட்டியால் தவிக்கும் நூற்றுக்கணக்கான முகவர்கள், ஒன்டாரியோவில் அதிர்ச்சி சம்பவம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் நிரந்தர வதிவிட அந்தஸ்து அல்லது பி ஆர் பெற்றவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. உங்கள் பி ஆர் அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள ஒவ்வொரு ஐந்து வருட காலத்துக்குள்ளும் நீங்கள் குறைந்தபட்சம் எழுநூற்றி முப்பது நாட்கள், அதாவது இரண்டு வருடங்கள் கனடாவில் கட்டாயம் தங்கியிருக்க வேண்டும். இந்த எழுநூற்றி முப்பது நாட்களும் தொடர்ச்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சில சூழ்நிலைகளில் கனடாவுக்கு வெளியே நீங்கள் செலவிடும் நாட்களும் உங்கள் எழுநூற்றி முப்பது நாள் தேவைக்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அவையாவன: ஒரு கனேடிய நிறுவனத்துக்காக வெளிநாட்டில் முழுநேரமாக பணிபுரிதல், மேலும் கனேடிய குடிமகனாக வாழ்க்கை துணையுடன் வெளிநாட்டில் வசித்தல். மூன்றாவதாக வெளிநாட்டில் பணிபுரியும் பி ஆர் வாழ்க்கை துணையுடன் வசித்தல், அதாவது உங்கள் பி ஆர் அந்தஸ்துள்ள வாழ்க்கை துணை ஒரு கனேடிய நிறுவனத்துக்காக வெளிநாட்டில் முழு நேரமாக பணிபுரிந்தால் அவருடன் நீங்கள் வசிக்கும் நாட்களும் கணக்கிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிவிலக்குகளை பெற வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்கள், சம்பள சீட்டுகள் மற்றும் உறவை உறுதிப்படுத்தும் சான்றுகள் போன்ற முறையான ஆவணங்களை வைத்திருப்பது மிக அவசியம். ஒருவேளை உங்களால் இந்த எழுநூற்றி முப்பது நாள் நிபந்தனையை பூர்த்தி செய்ய முடியாவிட்டால் உங்கள் பி ஆர் அந்தஸ்து உடனடியாக ரத்து செய்யப்படாது. மனிதாபிமான அடிப்படையில் உங்கள் காரணங்களை விளக்க குடிவரவு அதிகாரிகளால் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். மேலும் உங்கள் பி ஆர் அட்டை காலாவதியானால் உங்கள் பி ஆர் அந்தஸ்து பறிபோகாது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் வதிவிட கடமையை பூர்த்தி செய்ய தவறினால் உங்கள் நிலை குறித்து ஒரு விசாரணை அல்லது மேல்முறையீட்டு செயல்முறை தொடங்கப்படலாம். அப்போது குடும்ப அவசர நிலை அல்லது மருத்துவ பிரச்சனைகள் போன்ற மனிதாபிமான மற்றும் இரக்கத்தின் அடிப்படையிலான காரணங்களை முன்வைத்து உங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்படலாம். ஒரு குற்றவியல் செயல்பாடு காரணமாக வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் நீங்களாகவே முன்வந்து பி ஆர் அந்தஸ்தை துறந்தால் அல்லது கனேடிய குடியுரிமை பெற்றால் மட்டுமே உங்கள் பி ஆர் அந்தஸ்து ரத்தாகும். ஒன்டாரியோவில் அமெரிக்க மதுபானங்கள் மீதான தடை தொடரும் என மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் வரை அல்லது அந்நாடு விதித்துள்ள வரிகளை நீக்கும் வரை எல்சிபிஓ கடைகளில் அமெரிக்க மதுபானங்கள் விற்பனைக்கு வராது என அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகளுக்கு பதிலடியாக கடந்த மார்ச் மாதம் ஒன்டாரியோ இந்த தடையை அமல்படுத்தியது. கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க மதுபானங்கள் மீதான சில வரிகளை சமீபத்தில் நீக்கிய போதிலும் ஒன்டாரியோ தனது நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளது. இந்த தடையால் அமெரிக்க உற்பத்தியாளர்கள், மாகாண வருவாய் மற்றும் கனேடிய நுகர்வோர் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுவதாக அமெரிக்காவின் டிஸ்டில்டு ஸ்பிரிட்ஸ் கவுன்சில் கவலை தெரிவித்துள்ளது.
கனடாவின் ஸ்பிரிட்ஸ் கனடா அமைப்பும் இதே கருத்தை எதிரொலிக்கிறது. அதாவது அமெரிக்க மதுபானங்கள் மீண்டும் விற்பனைக்கு வர வேண்டும் என்று வாதிடுகிறது. பொதுவாக மதுபான விற்பனை சரிவை கண்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இந்த தடையால் கனடாவில் தயாரிக்கப்பட்ட மதுபானங்களின் விற்பனை பதினான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக ஒன்டாரியோ நிதி அமைச்சகம் சுட்டிக்காட்டுகிறது. நெருப்புடன் நெருப்பால் தான் போராட வேண்டும் என்று கூறிய டக்ஃபோர்ட் வர்த்தக போரில் கனடா உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார். தொழிலாளர் தினமான திங்கட்கிழமையை முன்னிட்டு ஒட்டோவாவில் உள்ள சேவைகள் மற்றும் வணிகங்களின் செயல்பாட்டு நேரங்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி ஓசி டிரான்ஸ்போ பேருந்துகள் மற்றும் ஓ ட்ரெயின் லைன்கள் ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு ஆகியவை திங்களன்று ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி இயங்கும். பரா டிரான்ஸ்போ சேவையின் வழக்கமான மற்றும் தொடர்ச்சியான முன்பதிவுகள் திங்கட்கிழமைக்கு தானாகவே ரத்து செய்யப்படும். பயணங்களை முன்பதிவு செய்ய ஆறு ஒன்று மூன்று ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணை அழைக்கலாம் அல்லது மை பரா டிரான்ஸ்போ சேவையை பயன்படுத்தலாம். திங்களன்று சாலையோர பசுமை கழிவு மறுசுழற்சி, குப்பை அல்லது பெரிய பொருட்கள் சேகரிப்பு இருக்காது. திங்கட்கிழமைக்கான சேகரிப்பு செவ்வாய்க்கிழமை நடைபெறும். மேலும் இந்த வாரம் முழுவதும் சேகரிப்பு ஒரு நாள் தாமதமாகும். அவசர தேவைகளுக்காக த்ரீ டபுள் ஒன் மட்டும் இயங்கும். அனைத்து சர்வீஸ் ஓட்டுவா வாடிக்கையாளர் சேவை மையங்கள், மாகாண குற்றவியல் மற்றும் ஏபிஎஸ் கவுண்டர்கள் மற்றும் தொலைபேசி லைன்கள் மூடப்பட்டிருக்கும். வணிக உரிமம் வழங்கும் மையம், ஸ்பே மற்றும் நியூட்டர் கிளினிக் ஆகியவை மூடப்பட்டிருக்கும். Arts Court, Nepean Creative Arts Centre, Nepean Visual Arts Centre, நகரத்தால் இயக்கப்படும் அருங்காட்சியகங்கள், மெரிடியன் திரையரங்குகள் மற்றும் ஷெங்மென் கலை மையம் ஆகியவை மூடப்பட்டிருக்கும். ஆனால் நூலகங்கள், சேவை மையங்கள், குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் உள்ளிட்ட மற்ற அனைத்து நகர சேவைகளும் மூடப்பட்டிருக்கும். கூட்டாட்சி சேவைகளுக்கான சர்வீஸ் கனடா, பாஸ்போர்ட் அலுவலகம் மற்றும் கனடா தபால் நிலையங்கள் மூடப்பட்டிருக்கும். மேலும் தபால் விநியோகமும் இருக்காது. ஷாப்பிங் செய்ய திட்டமிடுபவர்கள் கவனத்திற்கு ரிடோ சென்டர் மற்றும் டேங்கர் அவுட்லெட்ஸ் திறந்திருக்கும். ஆனால் பேஷோர், சென்ட் லோரண்ட் உள்ளிட்ட பெரும்பாலான பெரிய மால்கள் மூடப்பட்டிருக்கும். சில குறிப்பிட்ட மளிகை கடைகளுக்கான ஃபார்ம் போய், லொப்லாஸ், மெட்ரோ மற்றும் ஹோல் ஃபுட்ஸ் ஆகியவை திறந்திருக்கும். ஒரு நல்ல செய்தியாக கனடிய வரலாற்று அருங்காட்சியகம், போர் அருங்காட்சியகம் உள்ளிட்ட பெரும்பாலான தேசிய அருங்காட்சியகங்கள் நாளை திறந்திருக்கும். அதே சமயம் சில பொழுதுபோக்கு மையங்கள் மாற்றியமைக்கப்பட்ட நேரங்களில் செயல்படும். பொதுமக்கள் இந்த மாற்றங்களை கருத்தில் கொண்டு தங்கள் நாளை திட்டமிடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவின் தற்காப்பு சட்டங்களில் திருத்தம் கோரி எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ் புதிய வாதத்தை ஏற்படுத்தியுள்ளார். லின்சேயில் வீட்டுக்குள் வில்லம்புடன் அத்துமீறி நுழைந்தவரை தடுத்த உரிமையாளர் மீது தாக்குதல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஸ்டாண்ட் ஆன் கார்டு என்ற புதிய சட்ட திருத்தத்தை பொலிவ்ரே முன்மொழிந்துள்ளார். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தங்கள் வீடுகளை பாதுகாக்கும் கனேடியர்கள் சிறைக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் ஒரு வீட்டுக்குள் சட்டவிரோதமாகவும் உள்ளே இருப்பவர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் நுழையும் ஒரு நபருக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சக்தி அது மரணத்தை விளைவிக்கும் சக்தியாக இருந்தாலும் நியாயமானது என்று கருதப்படும். இந்த மாற்றம் ஒரு வீட்டுக்குள் சட்டவிரோத நுழைவுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் அது தற்காப்பு நடவடிக்கையின் விகிதாச்சாரத்தை பாதுகாக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த இலையுதிர் காலத்தில் இந்த கொள்கையை அரசாங்கம் ஒரு மசோதாவாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்றும், இல்லையென்றால் தனது கட்சி ஒரு தனிநபர் மசோதாவை அறிமுகப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக நீதியமைச்சர் ஷான் பிரேஷர் தற்போதுள்ள சட்டமே தற்காப்புக்கு போதுமானது என்று கூறியுள்ளார். சட்ட வல்லுநர்களும் காவல்துறையினரும் தற்காப்பு என்பது சூழ்நிலைக்கு ஏற்ப நியாயமானதாகவும் விகிதாசாரமாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். ஒன்டாரியோ முதல்வர் டக் போர்ட்டும் இந்த வழக்கில் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த முன்மொழிவு கனடா முழுவதும் தற்காப்பு உரிமை குறித்து ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது. ஒன்டாரியோவின் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஐப்ரோ ரியாலிட்டியில் நடந்த மாபெரும் நிதி மோசடி மற்றும் அதைத் தொடர்ந்து மாகாணத்தின் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையமான ஆர் இ சி ஓ, அதாவது Real Estate Council of Ontario கையாண்ட விதம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊழல் குறித்து நடத்தப்படும் தணிக்கை திருப்தி அளிக்கவில்லை என்றால் ஆர் இ சி ஓவின் நிர்வாகத்தை அரசாங்கமே நேரடியாக கைப்பற்றும் என்று ஃபோர்ட் அரசாங்கம் கடுமையாக எச்சரித்துள்ளது. ஐப்ரோ நிறுவனத்தின் இணை நிறுவனர்கள் வாடிக்கையாளர் வைப்புத் தொகை மற்றும் முகவர் கமிஷன் அடங்கிய அறக்கட்டளை கணக்கிலிருந்து சுமார் பத்து மில்லியனை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆர் இ சி ஓ அந்த கணக்கை முடக்கியதால் பல ரியல் எஸ்டேட் முகவர்கள் தங்கள் பணத்தை எடுக்க முடியாமல் தவிக்கின்றனர். ஒரு முகவர் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்களை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மற்றொரு முகவருக்கு சேர வேண்டிய கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர் முடக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி முறைகேடு கடந்த மே மாதமே ஆர் இ சி ஓவுக்கு தெரிந்தும் அந்த நிறுவனத்தை நான்கு மாதங்கள் தொடர்ந்து இயக்க அனுமதித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் எழுநூற்றி இருபது டாலர் மில்லியன் மதிப்பிலான பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. இந்த சர்ச்சையின் எதிரொலியாக ஆர் இ சி ஓ பதிவாளர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மாகாணத்தின் ஐந்து முக்கிய ரியல் எஸ்டேட் சங்கங்கள் அரசாங்கத்தின் தலையீட்டை ஆதரித்து ஆர் இ சி ஓவில் சீர்திருத்தங்கள் தேவை என்று வலியுறுத்தியுள்ளன. தணிக்கையின் முடிவில் திருப்தி இல்லை என்றால் ஆர் இ சி ஓவின் நிர்வாகத்தை கைப்பற்ற ஒரு நிர்வாகியை நியமிக்கப் போவதாகவும் அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. டிம்மின்ஸ் நகரத்துக்கு சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறியதுக்காக நாற்பத்தி ஐயாயிரம் டாலர் அபராதமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கூடுதல் கட்டணமாக பதினோராயிரத்தி இருநூற்றி ஐம்பது டாலரும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமீறல்கள் மாடகாமி நீர் மாசு கட்டுப்பாட்டு நிலையத்தில் நடந்துள்ளன. அமைச்சகத்தின் ஆய்வில் பல அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. முதலாவதாக, கழிவு நீரை சுத்திகரிக்கும் பாஸ்பரஸ் அகற்றும் அமைப்பின் முக்கிய பம்புகள் ஜூன் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அகற்றப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவை மீண்டும் சமீபத்தில் தான் பொருத்தப்பட்டுள்ளன. இரண்டாவதாக, கடந்த காலங்களில் நடந்த பைபாஸ் மற்றும் வழிதல் நிகழ்வுகளின் போது சட்டப்படி எடுக்க வேண்டிய நீர் மாதிரிகளை நகரம் எடுக்க தவறியுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே எச்சரிக்கப்பட்டும் நகரம் மீண்டும் அதே தவறை செய்துள்ளது. மூன்றாவதாக, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் கிருமி நாசினி அமைப்பு செயலிழந்ததால் சுமார் எட்டு மணி நேரம் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் நேரடியாக மாட்டுகாமி ஆற்றில் கலந்துள்ளது. அலாரம் செயற்படாததால் இந்த விபத்து உடனடியாக தெரியப்படவில்லை. இறுதியாக, ஐந்து ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கிய பதிவுகளை நகரம் ஒரு வருடத்துக்கு மட்டுமே வைத்திருந்து சட்டத்தை மீறியுள்ளது. இந்த தொடர் அலட்சிய போக்கு காரணமாகவே இந்த கடுமையான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
கனடா சரண்யா நகரில் வெள்ளிக்கிழமையன்று காவல்துறை மேற்கொண்ட ஒரு தீவிர அமலாக்க நடவடிக்கையின் போது நகரம் முழுவதும் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது கட்டுப்படுத்தப்பட்ட போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் பலர் மீது ஏற்கனவே நிலுவையில் இருந்த பிடியாணைகள் இருந்ததும் இந்த சோதனையின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நகரம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. நோவாஸ்கோஷியாவின் மாகாணத்தில் நிலவும் கடுமையான வறட்சி காரணமாக கம்பர்லண்ட் ஹன்ட்ரியின் ஸ்பிரிங்ஹில் பகுதியில் கட்டாய நீர் பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. ஸ்பிரிங்ஹில் பகுதிக்கு நீர் வழங்கும் லேமிங்டன் புரூக் நீர்நிலையத்தின் மட்டம் அபாயகரமாக குறைந்ததே இதற்கு காரணம். முன்னதாக அறிவிக்கப்பட்ட தன்னார்வ கட்டுப்பாடுகளால் நீர் நுகர்வு குறையாததால் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய உத்தரவின்படி புல்வெளிகள், தோட்டங்கள் மற்றும் செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவதற்கும் வீடுகளில் கார் போன்ற வாகனங்களை கழுவுவதற்கும் முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வணிக ரீதியான கார்வாஷ் மையங்கள் தற்போதைக்கு இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டளையை மீறும் குடியிருப்பாளர்களின் நீர் சேவை அவர்கள் விதிக்கு இணங்க ஒப்புக்கொள்ளும் வரை தற்காலிகமாக துண்டிக்கப்படும் என்று முனிசிபாலிட்டி கடுமையாக எச்சரித்துள்ளது. குடிமக்கள் வீடுகளுக்குள் நீர்க்கசிவை சரி செய்தும் குளிக்கும் நேரத்தை குறைத்தும் நீரை சேமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நிலத்தடி நீரை பயன்படுத்தும் பார்ஸ்போரோ மற்றும் பக்வோஷ் பகுதிகளில் இப்போதைக்கு தன்னார்வ கட்டுப்பாடுகள் மட்டுமே தொடர்கின்றன. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள செசட் நகரில் உள்ள Pepper Creek Pizza and Pasta என்ற உணவகத்தில் சாலட் உட்கொண்டவர்களுக்கு ஹெப்படைட்டிஸ் ஏ தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என்று வான்கூவர் கடலோர சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுகாதார அதிகாரிகளின் கூற்றுப்படி ஜூலை முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் பதினான்குக்கு இடையிலும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஒன்பதுக்கு இடையிலும் இந்த உணவகத்தில் சாலட் சாப்பிட்டவர்கள் ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அங்கு சாலட் உட்கொண்டவர்கள் உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சமைக்கப்பட்ட உணவுகளான பீட்சா மற்றும் பாஸ்தா போன்றவற்றில் இந்த பாதிப்பு இல்லை என்றும் சாலட் உண்டவர்களுக்கு மட்டுமே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தடுப்பூசி போடுவதன் மூலம் நோய் தொற்றை தடுக்க முடியும் என்றும் அருகிலுள்ள சுகாதார மையங்களில் இதற்கான தடுப்பூசிகள் கிடைக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறது.